السلام عليكم ورحمة الله وبركاته. حمدا لمن خلق الإنسان وعلمه البيان، والصلاة والسلام على رسول الله وعلى آله حزب الله وأصحابه جند الله، وبعد. فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إن الدين عند الله الإسلام. சங்கைக்குரிய இந்த நிகழ்ச்சியை அவதானித்துக் கொண்டிருக்கக்கூடிய மூன் டிவி நேயர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரருளும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது நல்லாசியும் நம் அத்தனை பேர் மீதும் நிலவுமாக. அல்லாஹும் அவரது ரசூலும் எந்தெந்த கர்மங்களை எடுத்து நடக்க வேண்டும் என்று நமக்கு கட்டளையிட்டுள்ளார்களோ அவை அனைத்தையும் எடுத்து நடக்கவும், எவைகளை தவிர்ந்து நடக்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்துள்ளார்களோ அவை அனைத்தையும் தவிர்ந்து நடக்கவும் ஆரம்பமாக எனக்கும் உங்களுக்கும் நான் வசியத்து செய்து கொள்கிறேன். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். சங்கையான பெருமக்களே, தஸ்தூர் வீழ்ந்தது. ஹுர்முசான் அங்கிருந்து வேறொரு பகுதிக்கு ஓடிவிட்டார். இதற்கிடையிலே விரண்டு ஓடியவர்களில் பெரும்பாலானவர்கள் பலத் என்ற ஒரு ஊரிலே நுழைந்திருக்கிறார்கள். பலத் என்றாலே ஒரு ஊர் தான். அந்த ஊரிலே அவர்கள் நுழைந்திருக்கிறார்கள். இதெல்லாம் தஸ்தூருக்கு உட்பட்ட ஒரு பகுதி. அந்த கோட்டைக்குள்ளால் அவர்கள் நுழைந்து கொண்டார்கள். வலிமையான ஒரு படை உள்ளே இல்லை என்பது தெரியும். இவர்கள் மிகுந்த காலம் தாக்குப்பிடிக்க முடியாது என்று தெரிந்த பொழுதிலும் கூட அநியாயமாக இந்த இடத்திலேயே அவர்கள் வெளிவரும் வரை காத்து கொண்டிருக்க முடியாது. ஆகவே வெகு சீக்கிரத்தில் இந்த சப்ஜெக்டை முடிக்க வேண்டும் என்று அபு சப்ரா ரதியல்லாஹு தான் அவர்கள், அபு மூசல் அஷரி ரதியல்லாஹு தாலான் அவர்கள், நுஅமான் இப்னு முக்ரீன் ரதியல்லாஹு தான் போன்ற பெரும்பெரும் தளபதிகள் எல்லாம் விரும்பினார்கள். இந்த நிலையில் தான் அபு மூசல் அஷாரி ரதியல்லாஹு தாலானு அவர்களோடு அந்த பலதை சார்ந்த ஒரு மனிதன் உடன்பாடு செய்து கொண்டு, எனக்கு எந்த ஆபத்து நீங்கள் தரக்கூடாது, நான் உங்களுக்கு எந்த தீங்கையும் நான் செய்ய மாட்டேன், நான் எதிரிகளோடு இணைந்து கொள்ள மாட்டேன், நான் விலகி இருப்பேன் என்றெல்லாம் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க அவனுக்கு ஒரு பாதுகாப்பு அபயம் அளிக்கப்படுகிறது. அப்படி அபயம் அளிக்கப்பட்டதற்கு பகரமாக கேட்கப்பட்டது, எப்படி இந்த கோட்டைக்குள் போவது, அதற்குண்டான வழி எங்களுக்கு சொல் என்று கேட்ட பொழுது அவனும் அவன் சொன்னான். அவன் சொன்ன விஷயம் என்னவென்றால், நான் ஒரு நல்லதைத்தான் நான் செய்கிறேன் என்று எனக்கு தெரிகிறது. எங்களை ஆண்டவர்கள் கூட, அதாவது எங்களுடைய ஆட்களே எங்களை ஆட்சி செய்தார்கள், அவர்கள் கூட எங்களுக்கு செய்யாத பல நலன்களை நீங்கள் எங்களுக்கு செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதையெல்லாம் பல இடங்களில் பார்க்கிறோம். ஆனாலும் ஹுர்முசானினுடைய கட்டளை எங்களால் மீற முடியாது. அவ்வளோ வலிமை அவனிடத்தில் இருக்கிறது, எக்கச்சக்கமான பொருள்கள் அவனிடத்தில் இருக்கிறது. அதற்கு மேலே எஸ்தஜுர்து, எங்களுடைய பாரசீகத்தினுடைய சக்கரவர்த்தி என்று நாங்கள் கருதி கொண்டிருக்கிறோம். அவருடைய உத்தரவு அவ்வப்போது வந்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் மீற முடியாமல் தான் இந்த பாரசீகர்கள், ஃபுருசுகள் இந்த யுத்த களங்களிலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். இல்லை என்றால் இவர்கள் எப்போதோ உங்களோடு சரணடைந்திருப்பார்கள், அல்லது உங்களிட இஸ்லாத்தை பல பேர் ஏற்றுக்கொண்டிருப்பார்கள். ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் உங்களோடு உடன்படிக்கையாவது செய்து கொண்டிருப்பார்கள். ஏற்கனவே செய்து கொண்ட சிலரும் கூட அந்த ஒப்பந்தத்தை முறிப்பதற்கு இந்த இருவரும் தான் காரணம் என்பதை எல்லாம் நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும், மக்கள் அல்ல என்று அவர் தெளிவுபடுத்துகிறார். ஆகவே நீங்கள் செய்யக்கூடிய இந்த காரியங்கள், கர்மங்கள் மக்களுக்கு நலவை பயப்பதாகவே இருக்கிறது. எல்லா வகையிலும் அவர்களுக்கு தேவையான வசதிகளை நீங்கள் செய்து தருகிறீர்கள். எங்களிடமிருந்து பெறக்கூடிய பணத்தை, ஜிசியாவை எங்களுக்காகவே நீங்கள் செலவழிக்கிறீர்கள் என்பதையெல்லாம் நாங்கள் பார்க்கிறோம். இது ஒரு சிறந்த ஒரு அமைப்பாகவும் ஆட்சியாகவும் இருக்கிறது என்று தெரிவதன் காரணத்தினால் இந்த பலத், இந்த ஊரை சார்ந்த நான், எனது ஊருக்கும் நல்லது நடக்க வேண்டும், இங்கும் நிம்மதி ஏற்பட வேண்டும். எப்படியும் இதை நீங்கள் கைப்பற்ற போறீங்க. இன்னைக்கு இல்லைனாலும் கூட என்னைக்காவது அங்கே வெளியில வந்து தான் ஆகணும். ஏன்னா தேவையான அளவுக்கு உணவுப் பொருட்கள் இல்லை. ஆனால் தண்ணீர் இருக்கிறது, தண்ணீர் தேவையான அளவுக்கு இருக்கிறது. பல மாதங்கள் தாக்கு பிடிக்கக்கூடிய அளவுக்கு உணவுப் பொருட்களும் இல்லை. அதே போன்று வெளியில வந்து பெரிய அளவுக்கு சண்டையிடக்கூடிய வீரர் கூட்டமும் உள்ளே இல்லை. அதையெல்லாம் நீங்க அறிஞ்சிருப்பீங்க. ஆக அந்த வகையில் எங்க ஊருக்கு நலவு நடக்க வேண்டும், எங்க ஊரும் செழிப்பாக இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும், இனி எல்லா விதமான பிரச்சனைகளை விட்டும் அது அப்பாற்பட்டு இருக்க வேண்டும் என்பதற்காக அது உங்களால் முடியும். நீங்கள் அப்படிப்பட்ட ஒரு நிம்மதியையும் செழிப்பையும் சந்தோஷத்தையும் எங்கள் ஊருக்கு தருவீர்கள், எங்கள் ஊர் மக்களுக்கு வழங்குவீர்கள் என்ற நம்பிக்கையில் தான் நான் இப்போது உங்களிடத்திலே சரணடைந்து அபயம் தேடி வந்து நீங்கள் கேட்கக்கூடிய உள்ளே நுழையக்கூடிய வழியையும் நான் உங்களுக்கு சொல்லித் தருகிறேன் என்று சொல்லிவிட்டு அவங்க சொன்னாங்க. இதனுடைய பின்னால் உள்ள ஒரு பகுதியிலே உள்ளே என்ன செய்து தண்ணீர் நுழைந்து செல்கிறது. ஒரு வாய்க்கால் ஓடுகிறது. ஒரு வாய்க்கால் என்ன செய்கிறது, ஓடுகிறது. அதுதான் எங்க மக்களுக்கெல்லாம் முழுமையான தண்ணீரை தரக்கூடிய ஒரு இடம். இப்ப நான் என்ன சொல்றேன்னு கேட்டால், அந்த தண்ணீரை நீங்க தயவுசெய்து தடுக்க வேணாம். நீங்க தடுத்தால் தண்ணி இல்லாம போகும். அதை 2 நாள்லயே 2-3 நாள்லயே என்ன செய்வாங்க, வெளியில வர வேண்டிய நிர்பந்தம் ஏற்படத்தான் செய்யும். அது வேறு விஷயம். ஆனால் அந்த வாய்க்காலுக்குள்ள அந்த கோட்டைக்குள்ளே நுழைந்து போகக்கூடிய ஒரு கொஞ்சம் வேகமான ஒரு வாய்க்காலாக தான் இருக்கும். உங்களிலே நல்ல நீச்சல் தெரிந்தவர்கள் இருந்தால் அவர்கள் என்ன செய்யலாம், அந்த வாய்க்காலுக்குள்ளே நுழைந்து அந்த தண்ணியோடு சென்று அந்த கதவு இருக்கக்கூடிய பகுதி என்னென்ன இடத்துல எப்படி அது எங்கு எல்லாம் போகிறது என்ற அந்த வழியை காட்டி அந்த மேப் அவர் விவரிக்கிறார். இந்த பகுதிக்கு சென்றால் இந்த பகுதியிலே கதவுகள் இருக்கிறது. கதவுகளுடைய கோட்டையை திறந்து விட்டால், கோட்டை கதவுகளை திறந்து விட்டால் அதற்கு பிறகு நீங்கள் உள்ளே போக போறீங்க. கொஞ்ச நேரத்திலேயே சப்ஜெக்ட் முடிய போகுது. இதுதான் அதனுடைய வழி என்று சொன்ன பொழுது இதற்கான ஒரு நேரத்தை தேர்ந்தெடுத்து இரவு நேரத்திலே அவர்கள் தேர்ந்தெடுக்கிறார்கள். வெளியிலே படையை நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. இது எதுவும் தெரியாமல் உள்ளே வீரர்கள் இருக்கிறாங்க. அவங்க இரவு நேரமாகிவிட்டதால் அவங்க என்ன செய்தாங்க, வாயல் காப்போலர்கள் வாயலுக்கு பக்கத்திலேயே படுத்து தூங்குகிறார்கள். மற்ற இரவு பாதுகாக்கக்கூடியவர்கள், ரோந்து செல்லக்கூடியவர்கள் ரோந்து செல்றாங்க, ஏதாவது உளவாளிகள் வருகிறார்கள் என்று. ஆனால் யாருமே இந்த தண்ணீர் துறையை நினைத்து பார்க்கல. இதுக்குள்ளேருந்து வருவாங்கன்னு அவங்க நினைக்கவும் இல்லை, கற்பனை கூட பண்ணவும் இல்லை.
ஆனால் முஸ்லிம்கள் எதற்கும் துணிந்தவர்கள். அது சாதாரண விஷயமும் அல்ல என்பதை அவர் சொல்கிறார். அதற்குள்ளே நுழைந்து செல்வது என்பது அவ்வளவு லேசான ஒரு விஷயம் அல்ல. யாராவது ஒரு வீரன் பார்த்தாலும் கூட, என்னால் உள்ளே போகக்கூடியது ரொம்ப வேகமாக போகும், அந்த இடமும் பெரிய இடமும் அல்ல, ஏறக்குறைய ஒரு ஆள் ரெண்டு ஆள் தான் ஒரே சமயத்தில் உள்ளே நுழைய முடியும். அப்படி நுழையும் பொழுது யாராவது ஒருத்தன் பார்த்தாலும் கூட தண்ணியில் தான் நீங்க உள்ள வர்றீங்க, அங்கேயே என்ன செஞ்சிடலாம், உங்களை கொலை செய்து விடலாம். அதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஒரு ஆபத்தான ஒரு முயற்சியை தான் மேற்கொள்ள வேண்டியது இருக்கும் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று அவர்கள் நினைத்தார். ஒருவேளை அந்த பகுதியில் பாதுகாப்பை அவர்கள் கருதி உணர்ந்து பாதுகாப்பு வீரர்களை நிறுத்தி இருந்தால் உங்களுடைய நிலைமைகள் மோசம்தான். அதையும் நான் இப்போதே நான் உங்களுக்கு சொல்லிவிடுகிறேன் என்று எல்லாவற்றையும் வெட்ட வெளிச்சமாக சொல்லி முடித்தார். சரி, அபு மூசா அஷார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், அபு சம்ரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் போன்றவர்கள் எல்லாம் ஆலோசனை செய்து சரியான நீச்சல் தெரிந்த நல்ல திறமையான வீரர்களை சிலரை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு சொல்ல வேண்டிய அந்த முறைகளை எப்படியெல்லாம் நீங்கள் செயல்படணும், எப்படி நடந்துக்கிடணும், யார் முதல்ல போகணும், யார் ரெண்டாவது போகணும், அடுத்து போகக்கூடியவர்களெல்லாம் அடுத்தடுத்து செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன, எப்படி நீங்கள் கதவை திறந்து விட வேண்டும், இந்த கதவினுடைய தாழ்பால் அமைப்புகள் எல்லாம் எப்படி இருக்கிறது. பெரும்பாலும் கோட்டைகள் ஒரு மாதிரி இருக்கும், இருந்தாலும் அதை பற்றி இந்த மனிதர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. இதெல்லாம் ஏற்கனவே பயிற்சி உள்ளவர்கள் தான், முழுமையான கோட்டை கதவுகளை திறந்து பயிற்சி விட்டவர்கள். அதே போன்று நீச்சலையும் அவங்க என்ன செஞ்சிருக்கணும், சரியான பயிற்சி இருக்கணும். இவைகளெல்லாம் இப்படிப்பட்ட ஆட்களை, சரியான திறமையான காரியங்களை கச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய ஆட்களை, வீரர்களை தேர்ந்தெடுத்து அந்த இரவினுடைய நடுநிசையிலே அங்கே அனுப்புகிறார்கள். அவங்களும் போய் நியாயமான டைம் எடுக்குங்கிறது இவங்களுக்கும் தெரியும். அவங்க நிதானமாக படணும், முதல்ல ஒருவர் போகணும், அவர் போய்விட்டு உள்ளே உள்ள சூழல் என்னங்கிறத முதல்ல போனவுடனே அடுத்தவங்களே போயிட முடியாது. போனவொடனே அடுத்த போயிட முடியுமா? போயிட முடியாது. அவர் வெட்டப்பட்டுட்டாங்கிற தகவல் இங்கே எப்படி தெரிகிறது? அவர் வெட்டப்பட்டு போனால் இனி போராக்கெல்லாம் வரிசையாக வெட்டப்பட்டுக்கிட்டே இருப்பாங்களே, இந்த மாதிரி இருக்கும். அதற்கு உண்டான ஆயத்தங்களை எப்படி செய்வது என்பதெல்லாம் அங்கே முடிவு செய்யப்படுகிறது. அவர்கள் முடிவு செய்து, இனி நான் உள்ளே போய்விட்டேன், ஆபத்து இல்லை என்று ஒரு ரெண்டு பேரும் முதல்ல போறாங்க. அந்த ரெண்டு பேரும் எங்களுக்கு ஆபத்து இல்லை அப்படிங்கிறத தகவலை தரக்கூடியதற்கு உண்டான வழிவகைகள் என்ன என்பதையெல்லாம் அவர்கள் என்ன செய்றாங்க, பேசி வைக்கிறாங்க. அப்படி பேசி என்ன செய்கிறார்கள், அந்த செய்திகளெல்லாம் முடிந்ததற்கு பிறகு இரவினுடைய நடுப்பகுதியில் நடுநிசி கடந்ததற்கு பிறகு அவங்க என்ன செய்றாங்க, உள்ளே போறாங்க. உள்ளே போனவர்கள் கதவை திறக்கிறார்களா இல்லையா, ஷஹீதாகிறார்களா இல்லையா என்ற அந்த பதட்டத்தோடு வாயிலுக்கு வெளியே, கோட்டையினுடைய அந்த தலை வாயிலுக்கு வெளியே வீரர்கள் எல்லாம் காத்து கொண்டிருக்கிறார்கள். உள்ளே போனவர்கள் சுபுகினுடைய நேரம் நெருங்குகிறது. சுபுகினுடைய நேரமும் வந்தது. அந்த நேரம் நெருங்கி அந்த நேரம் வரும் பொழுது கதவுகள் திறக்கப்பட்டு விட்டது. முஸ்லிம்களுக்கு ஏற்பட்ட சந்தோஷத்திற்கு அளவே இல்லை. அல்லாஹு அக்பர் என்ற தக்பீர் முழக்கத்தோடு அவர்கள் என்ன செய்தார்கள், அந்த பலதுக்குள்ளே உள்ளே நுழைய ஆரம்பித்தார்கள். உள்ளே நுழைந்த பொழுது அங்க போனா அங்கே உள்ள நுழைஞ்சவங்க நீச்சல்ல போனாங்க, உள்ள போனாங்க, ஆபத்து இல்லை.
ஆக அவங்க சிக்னலை கொடுத்தாங்க, அடுத்தடுத்து வந்தாங்க. வந்தவங்கெல்லாம் மெதுவாக மெதுவாக ஏறி முறையாக எந்தெந்த பகுதிகளுக்கு செல்லணுமோ பிரிந்து செல்லணுமோ, ஏன்னா எல்லாரும் ஒரே பக்கம் போனால் வீரர்கள் வந்து அந்த பக்கம் தாக்குதல் நடந்துடும். எல்லா வீரர்களும் சேர்ந்து இவர்கள் பக்கம் வந்துட்டுன்னு சொன்னா இவங்க யாரும் தப்ப முடியாமல் போய்விடும். எனவே அந்த வீரர்கள் எப்படி எப்படி பிரிந்து செல்ல வேண்டுமோ, யார் எந்த பக்கம் அங்க இருந்து நிதானிக்கிறாங்க. அந்த இடத்திலே இருந்து நிதானித்து தெளிவாக பார்த்ததற்கு பிறகு யார் எந்த பக்கம் செல்வது என்ற ஒரு முடிவு செய்ததற்கெல்லாம் டைம் எடுக்குது. இதனாலதான் சுபு வரைக்கும் அந்த டைம் ஆனது. பிரிந்து அவர்கள் என்ன செய்க, இதெல்லாம் ஏற்கனவே அவங்களும் உணர்ந்திருக்கிறாங்க. வீரர்களும் முஸ்லீம் வீரர்களும் வெளியிலே காத்திருக்கக்கூடிய வீரர்களும் தளபதிகளும் உணர்ந்திருக்கிறாங்க. அது அவங்களும் சொல்லியிருக்கிறாங்க, அது நடக்கத்தான் செய்யும், நீங்க நிதானமாக நடந்து கொள்ள வேண்டும், உங்களுடைய உயிர் முக்கியம், நீங்க போனாதான் அதை திறக்க முடியும் என்பதை நீங்கள் கவனத்திலே எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றெல்லாம் சொல்லி அவர்களை முறையாக அனுப்பினார்கள். அவர்களும் உள்ளே வந்து ஒன்றாக இணைந்து யார் எந்த பகுதிக்கு எப்படி எப்படி செல்வது என்றெல்லாம் அங்கே இருந்து பார்த்து, ஏற்கனவே அவர்களுக்கு, ஏன்னா அது உள்ள வந்து பழக்கப்பட்ட ஊர் அல்ல, அது ஏற்கனவே தெரிஞ்ச ஊரா இருந்தா பரவாயில்ல, தெரியாத ஊர் அல்லவா அது. எனவே இவர் சொல்லிய அந்த ஊரினுடைய நபர், ஊர்வாசி, அந்த மண்ணின் மைந்தர் சொன்ன அந்த ஒரே ஒரு தகவல் மாத்திரம்தான். அந்த தகவலை கேட்டு வச்சிருக்கிறாங்க. அதை வச்சுக்கிட்டு அப்படியே பார்க்கறாங்க. அவர் சரியாக சொல்லி இருக்கிறார், அவர் பொய் சொல்லல என்பது தெரிகிறது. அந்த அடிப்படையில் அவர்கள் சென்றார்கள். அங்கே போனா அங்க பவ்வாபுகள், அதாவது வாயில் காப்போர் செக்யூரிட்டிஸ் எல்லாம் தூங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க போய் நெருங்கும் போது அவங்க என்ன செய்யறாங்க, முழிக்கிறாங்க. ஒருத்தன் முழித்து கொண்டான், எதிரிகள் வந்திருக்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது அவர்கள் ஆயத்தமாகி இனி அங்கேயும் கைகலப்பு சண்டைகள் நடக்கிறது என்ற பொழுதிலும் கூட முஸ்லிம்களினுடைய வீரத்திற்கு அவர்களால் தாக்குப்பிடிக்க முடியவில்லை. கொஞ்ச நேரத்திலேயே கதவு திறக்கப்பட்டு விட்டது. சுபுகினுடைய வக்து. உள்ளே இந்த கதவு, அதற்கு இடையிலேயே வீரர்கள் எல்லாம் கிடந்து எழுந்தார்கள். அங்கேயும் ஒரு சண்டை நடக்கிறது. சண்டை நடந்து முடியும் பொழுது சில மணி நேரங்கள் தான், நாள் கணக்காகலாம் சண்டையெல்லாம் இல்லை, சில மணி நேரங்களை முடியுது. சண்டை நடந்து முடியும் பொழுது சூரியன் உதயமாகிவிட்டது. சரி, அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க, நானும் அந்த யுத்தத்தை, அவங்களும் அந்த யுத்தத்தில் கலந்துருக்கிறாங்க. வதாலிக ஃபீ வக்தில் ஃபஜ்ரி இலா அன் தஆல நது வலம் யுஸல்லு சுப்ஹ யௌம இதின் இல்லா பஅத துருஇ ஷம்ஸ். நாங்க சூரியன் உதயமாகும் வரை நாங்க என்ன செய்யல, சுபுஹ தொழ முடியல. ஏன்னா யுத்தம் நடக்குது. ஏன் சுபுஹுடைய நேரத்துல தான் கதவே திறக்குது. அதனால நாங்க சுபுஹ தொழ முடியாமல் போய்விட்டது. கமா ஹக்காஹுல் புகாரி அன் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு, இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் இந்த செய்தியை அறிவிக்கிறாங்க. அவ அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஷஹித்து ஃபத்ஹ தஸ்துர், இந்த தஸ்துர் சம்பந்தப்பட்ட அந்த யுத்த களங்களில் எல்லாம் நான் கலந்து கொண்டேன். வதாலிக இந்த ஸலாத்தில் ஃபஜ்ர், அந்த ஊர் இருக்கிற அந்த பலத், அந்த ஊரை நாங்கள் கைப்பற்றும் பொழுது அது சுபுஹுடைய ஃபஜ்ருடைய நேரமாக இருந்தது. ஃபஷ்தகலன் நாசு பில் ஃபத்ஹி, அது வெற்றியை எப்படியாவது ஈட்டிவிட வேண்டும் என்பதற்காக அந்த யுத்தத்தை மக்கள் நடத்தி கொண்டிருந்ததின் காரணத்தினால் ஃபமா ஸல்லவு சுப்ஹ இல்லா பஅத துலூஇ ஷம்ஸ், சூரியன் உதயமானதற்கு பிறகுதான் இந்த சுபுகை தொழக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தது என்று சொல்லிவிட்டு அவங்க சொல்றாங்க, ஃபமா உஹிப்பு அன்னலி பி தில்க ஸலாத்தி ஹுமுருன் நஅம், இந்த தொழுகைக்காக சிகப்பு ஒட்டகங்கள், கோடிக்கணக்கான செல்வங்கள், கோடிக்கணக்கான பொறுமதியான எனக்கு சிகப்பு ஒட்டகங்கள் கிடைப்பதாக இருந்தாலும் எனக்கு அது விருப்பமில்லை. சுபுகு தொழுகையை கலாவில்லாமல் தொழுவதுதான் எனக்கு விருப்பம் என்று சொல்லி காட்டுறாங்க. ஒரு மனிதன் தொழுகையை கலாவாக்குவதினால் ஏற்படக்கூடிய நஷ்டம் என்பது பல கோடிகளை இணைப்பதை இழப்பதை விட மிகவும் நஷ்டமானது. சுபுகு தொழுகை ஒருத்தன் தொழாம இருக்கிறதுங்கிறது அவனிடமிருந்து பல கோடி கணக்கான பொருள்கள் இழந்து போவதை விட கூடுதல் நஷ்டமானது சுபுகு தொழுகையை கலாவாக்குவது என்பதை இந்த செய்தி நமக்கு சுட்டிக்காட்டி, தொழுகையிலே நாம் பேணுதலாக இருக்க வேண்டும். குறிப்பாக அதிகாலை தொழுகையாகிய சுபுகு தொழுகையிலே மிக பேணுதலாக இருக்கணும். ஏன்னா சுபுகு தொழுகையை பொறுத்த வரைக்கும் மக்கள் என்ன செஞ்சிருவாங்க, தூங்கிடுவாங்க. அதுல தான் நிறைய கலாவாகக்கூடியதாக இருக்கிறது. ஷைத்தானும் அதை ரொம்ப பயன்படுத்துறான். புகாரியிலே ஒரு ஹதீஸ் வருகிறது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இவன் என்ன செய்வான்னு கேட்டால் சுபுக்கு பாங்கு சொல்லிடும். பாங்கு சொல்லி அதுலேருந்து கிட்டத்தட்ட 1.25 மணி நேரம் ஒரு 20 நிமிஷம் வக்து இருக்கிறது, அல்லது 1.5 மணி நேரம் வக்து இருக்கிறது சூரியன் உதயமாகுவதற்கு என்று வைங்க. இவன் இப்போ தானப்பா பாங்கு சொல்லியிருக்கு, இன்னும் ஒரு 10 நிமிஷம் ஒரு 15 நிமிஷம் கழிச்சு எழுந்து தொழுது கிடலாம் அப்படின்னு ஷைத்தான் வந்து காதில் சொல்லுவான், இந்த மனசுல சொல்றான். அப்போ அதை அவன் கொஞ்ச நேரம் படுத்து கிடப்பான். அப்படி ஒரு காதிலே வந்து ஒரு முடிச்சை போடுகிறான் என்கிறார்கள். ஸல்லல்லாஹு சொல்றாங்க, காதில் ஒரு முடிச்சை போடுகிறான். அவன் கொஞ்ச நேரம் படுக்கிறான். அதுக்கு பிறகு திருப்பி முழிப்பு வருது. திருப்பி முழிப்பு வரும்போது அவன் பார்க்கிறான், அட இன்னும் ஒரு 3/4 மணி நேரம் மேலே இருக்கத்தானே செய்யுது, தொழுகிறதுன்னு ஒழிச்சு தொழுகிறது ஒரு 5-10 நிமிஷத்துக்குள்ள தொழுதரலாமே, பெரிய வேலை இல்லையே என்று அவன் மீண்டும் படுத்துக் கொள்கிறான். அப்படி மீண்டும் படுத்துக் கொண்டதற்கு பிறகு ரெண்டாவது முடிச்சு அவன் போட்டுட்டான். இனி மூணாவது எழும்பும் பொழுது சரி இன்னும் ஒரு அரை மணி நேரம் தான் இருக்குது, ஒரு 10 நிமிஷம் படுத்துட்டு எழும்பிடலாம் அப்படின்னு அவன் மூணாவது முறையும் படுத்தவானே ஆனால் அவனுடைய மூணாவது முடிச்சும் போட்டு விடுகிறான். அவனுடைய காதிலே அவன் சிறுநீர் கழிக்கிறான் என்கிறார்கள் ஸல்லல்லாஹு. இப்லீஸ் வந்து சிறுநீர் கழிக்கிறான். இந்த அளவுக்கு ஒரு கேவலமான நிலையில் அந்த மனிதன் ஆகிவிடுகிறான். எனவே சுபுகு தொழுகையை கலாவில்லாமல் தொழுங்கள் என்று அந்த ஹதீஸ் சுட்டி காட்டுகிறது. சீனா அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கிறார், ஃபமா உஹிப்பு அன்னலி பித்தில்க ஸலாத்தி ஹுமரன் நஅம், இந்த ஒரு தொழுகையை நான் இழப்பதின் மூலமாக கோடிக்கணக்கான பொறுமதியான சிகப்பு ஒட்டகங்கள், அன்றைய காலத்துல வந்து பொருளாதாரத்தை நிர்ணயம் செய்கிறது ஒட்டகங்களை, சிகப்பு ஒட்டகங்களை வச்சுதான். இன்னைக்கு பொருளாதாரம் தங்கத்தையும் வெள்ளியும் வைத்து நிர்ணயம் செய்யப்படுகிறது பொருளாதாரத்தினுடைய கணக்கீடுகள். ஆனால் அன்றைய காலத்திலே சிகப்பு ஒட்டகங்களை வச்சு நிர்ணயம் செய்வாங்க. அப்படிப்பட்ட சிகப்பு ஒட்டகங்கள் என்னிடத்திலே லட்சக்கணக்காக இருப்பதை விட நான் சுபு தொழுவதுதான் எனக்கு சரியான, அந்த ஒக்திலேயே தொழுவது எனக்கு சிறந்தது. அந்த தொழுகை இழப்பதின் மூலமாக எனக்கு இந்த சிகப்பு ஒட்டகங்கள் கிடைக்கிறதுன்னா எனக்கு ஒரு பிரியமான விஷயம் இல்லை என்று அவர்கள் குறிப்பிட்டு காட்டினார்கள். சங்கையான பெருமக்களே, ஃபமா அதற்கு பிறகு அன்னல் ஹுர்முசான் லம்மா ஃபத்திஹத்தில் பரது லஜஅ இலல் கல்அத, இவன் என்ன செஞ்சான், அந்த பலதும் வெற்றி பெற்றதுக்கு பிறகு இவன் என்ன செஞ்சான், ஒரு தனி ஒரு கோட்டை ஒன்று இருந்தது, ஒரு சின்ன ஒரு கோட்டை. அந்த கோட்டையினுடைய உயரமான பகுதியிலே ஏறி அவன் என்ன செஞ்சான், பாதுகாப்பாக இருந்து கொண்டான். இப்ப அவன் அந்த தான் போயிருக்கிறான் என்பது வீரர்களுக்கு தெரிந்து விட்டது. ஃபத்தபிஅஹு ஜமாஅத்தும் மினல் அப்சாரி மிம்மன் ذكرنا வகைரஹும் ஃபலம்மா ஹாசருஹு ஃபீ மகானின் மினல் கல்ஆ வலம் யப்க இல்லா தலாஃபஹு அவ் தலாஃபஹும்.
இப்போ அவன் எங்க இருக்கிறாங்கிற இடம் நல்லா தெரிஞ்சு போயிடுச்சு. தன்னந்தனியா ஒரு இடத்துல இருக்கிறான். ஆனா அது உயரமான இடமா இருக்குது, தனியாக இருக்கிறது. இப்போ அந்த இடத்துல போய் இருக்கிறான். நம்ம மேல சொன்ன அந்த முக்கியமான வீரர்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களால் சுட்டி காட்டப்பட்ட அந்த வீரர்கள், அந்த வீரர்களும் அவர்கள் அல்லாத வீரர்களும் என்ன செய்யலாம், அங்கே ஒரு பாதுகாப்பு இதெல்லாம் செய்யுங்கன்னு சொல்லிட்டு அந்த வீரர்கள் எல்லாம் இங்க ஒரு பொறுப்புகள், அந்த ஊர்ல பொறுப்பு கொடுக்கணுமா இல்லையா, அந்த பொறுப்பை கொடுத்து விட்டு அவங்க என்ன செய்யறாங்க, அந்த இடத்துக்கு போறாங்க. போய் அந்த அவன் இருக்கக்கூடிய அந்த ஒரு சின்ன மதில் கோட்டையை முற்றுகையிட்டுக் கொண்டார்கள். அவன் மேலே இருக்கிறான். இப்போது அவன் மேலே இருந்து கொண்டிருக்கிறான். அவனும் பார்க்கிறான், இவர்களும் பார்க்கிறார்கள். ரெண்டு பேரும் இருக்கிறது தெரிகிறது. ஆனா அவன் உயரத்திலிருந்து இருக்கிறான். அவனை எப்படி போய் அடைவது என்பது ஒரு சிரமமான ஒரு விஷயம்தான். அந்த பகுதிக்கு அந்த படியில ஏறி போறதா இருந்தா ஒவ்வொரு ஆளாக தான் போக முடியும். ஒவ்வொரு ஆளாக போறதா இருந்தா அது ஆபத்தான விஷயம். அவனுடைய ஆயுதங்கள் இருக்கிறது. இப்ப அவன் தனிநபராகத்தான் இருக்கிறான். கூடுதலாக யாருமே இல்லை என்றாலும் கூட இத்தனை பேர் இருந்தும் கூட அவனை அடைய முடிவது என்பது ஒரு கடினமான ஒரு காரியமாக ஆகிவிட்டது என்பதை மற்றவர்களும் உணர்கிறார்கள். ஹுர்முசானும் அவனை என்ன செய்றான்? உணர்றான். இப்போது என்ன நடந்தது, இப்போது எப்படி நடந்து கொள்வது என்பதெல்லாம் இங்கே ஆலோசனை செய்யப்படுகிறது. அவனும் அதை பார்த்து கொண்டிருக்கிறான். ஆலோசனை செய்யறவனையும் செய்யறான். அந்த அளவுக்கு தைரியம் அவனுக்கு. கடைசியில் என்ன நடந்தது என்பதை ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு நாம் பார்க்கலாம்.
وعلى آله وصحبه وبارك وسلم.
கண்ணியத்திற்குரியவர்களே, தஸ்தூர் சம்பந்தப்பட்ட ஊர்களெல்லாம் முஸ்லிம்களுடைய கையிலே வந்து கொண்டிருக்கிறது. பலத் என்ற ஊரும் கையிலே வந்தது. நீச்சலிலே சென்று தண்ணிக்குள்ளே சென்று அந்த கதவை திறந்து அந்த ஊரை கைப்பற்றினார்கள். இப்போது இந்த ஹுர்முசான், இவன் தான் ராணி தேனி, இவனை பிடிப்பதற்காக அவன் விரண்டு ஓடுகிறான் என்பது தெரிந்து அவனை துரத்தி வந்தாங்க. அவன் ஒரு கோட்டையில் ஏறிக்கிட்டான். அவன் பாதுகாப்பான ஒரு இடம். இப்போ ஏற்கனவே இந்த பாரசீகர்களெல்லாம் தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு எல்லா விதமான வழிவகைகளையும் செஞ்சு வச்சிருக்கிறாங்க. அதில் இதுவும் ஒரு முக்கியமான இடம். ஒரு ஆபத்து கடைசியாக வந்தால் அதுலேருந்து தப்பிக்கிறதுக்காக இதையும் எடுத்து செஞ்சு வச்சிருக்கிறாங்க. இப்படி எத்தனையோ விஷயங்கள் அவங்கள்ட்ட செஞ்சிருக்கிறானோ. அப்பவே அவர்கள் எல்லாம் உணர்ந்து எல்லா விதமான பாதுகாப்பு ஏற்பாடுகளையும் அவர் செக்யூரிட்டி ஏற்பாடுகளையும் அவங்க செஞ்சு வச்சிருக்கிறாங்க. இந்த வகையிலே அவன் தனியாக அங்கே இருக்கிறான். அவன் தனியா தன்னந்தனியா இருக்கிறாங்கிறது தெரிகிறது. அவனிடம் ஆயுதம் இருக்கிறது என்பதும் தெரிகிறது. இப்போது அவனை பிடிப்பதற்காக முனைந்தவர்கள், அந்த முனைந்தவர்களை எல்லாம் அவன் கொன்றான். அப்படி கொல்லப்பட்டவர்கள் தான் பரா இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா, மஜ்ஸத் இப்னு சௌர் ரலியல்லாஹு தஆலா போன்றவங்களை இப்பதான் கொல்லப்படுறாங்க, ஷஹீதாக்கப்படுறாங்க. அவனால் கொல்லப்பட்டவர்கள். இப்படி சில பேர் இழந்து கொண்டிருக்கிறாங்க. இப்ப இவனை எப்படி பிடிக்கிறது என்பதும் தெரியாமல் இருக்கிறது. இப்ப அவன் சொன்னா, இன்ன மஇ ஜஅபத்துன் ஃபீஹா மிஅத்து சஹம், முஸ்லிம்களே, யா மாஷல் முஸ்லிமீன், விளங்கிக்கங்க. இப்ப என்னிடத்துல ஒரு அம்பு புட்டியில் இருக்கிறது. இப்ப ஈட்டியை வச்சு உங்களோட வாளை வச்சு உங்களோட சண்டை போட முடியாது, நான் கீழே இறங்கி வரணும். அப்படி வந்தால் நான் செத்து போயிடுவேன். அதை ஈஸியாக நீங்க முடிச்சிருவீங்க. ஈட்டியை வைத்திருந்தாலும் கூட அதுவும் முடியாது. ஆனால் என்னிடத்துல 100 அம்புகள் இருக்கிறது. என்னிடத்துல என்னுடைய ஒரு அம்பு புட்டி ஒன்று இருக்கிறது, அதில் 100 அம்புகள் இருக்கிறது. நீங்கள் யாரை வருவதாக இருந்தாலும் கூட என்ன நீங்க கீழே இருந்து என்ன செய்ய முடியாது, அம்பு எய்து கொள்ள முடியாது. அவ்வளவு உயரத்தில் நான் இருக்கிறேன். ஆனா நீங்க ஒவ்வொருத்தராக வந்தால் ஒவ்வொருத்தரும் இந்த அம்பு ஒவ்வொருத்தரையும் கொல்லும். நீங்க என்ன பிடிக்கிறதாக இருந்தால் பிடிக்கலாம். எப்ப பிடிக்கலாம்னு கேட்டால் 100 பேரை இழந்ததற்கு பிறகுதான் பிடிக்க முடியும். அதற்கு நீங்க தயாரா? நான் உங்க கையில பிடிபடுவேன். நான் இங்கிருந்து, ஆனா எனக்கு தேவையான உணவையும் நான் கையில எடுத்து கொண்டு வந்திருக்கிறேன். எனக்கு உணவுகள் இங்க இருக்கிறது, தண்ணீர் இருக்கிறது, எனக்கு தேவைக்கு சில நாட்களுக்கு தேவையானது இருக்கத்தான் செய்கிறது. ஆனாலும் கூட நீங்க என்ன அதுக்குள்ள இதுல பிடிக்கணும் என்று நீங்கள் நினைப்பீர்களே ஆனால் 100 பேரை நீங்க என்ன செய்யணும், தியாகம் செய்யணும். அந்த 100 பேரை தியாகம் செய்து என்னை நீங்கள் பிடிப்பதாக இருந்தா பிடிச்சுக்கங்க, வாங்க வந்து பாருங்க. ஒவ்வொரு ஆளா தான் நீங்க வர முடியும். இதுக்குள்ள நீங்க ஏறி வர்றதா இருந்தா ஒரு ஆளா தான் வர முடியும். கீழிருந்து நீங்கள் அம்பு வீசினால் இங்க வந்து எட்டாது, அவன் மேல இருந்து கத்துறான். அம்பு இருந்தா நீங்க முடியாது. ஆகவே நீங்க யோசிச்சுங்க, கீழ இருந்து அம்பு மேல போறதுங்கிறது கஷ்டம் தானே, ஆனா மேல இருந்து கீழே ஈஸியா வந்துடும். நீங்கள் என்ன முடிவு செய்கிறீர்கள்? படியில் ஏறி வரும்பொழுதே நான் இங்கிருந்து என்ன செஞ்சிருவேன், அம்பு எய்து நான் உங்களை கொன்று விடுவேன். 100 பேரை இழப்பதற்கு தயாராக இருந்தால் என்னை நீங்கள் கொல்லலாம், அல்லது என்னை நீங்கள் கைது செய்யலாம். இதற்கு தயாராக நீங்க இருக்கிறீங்களா? அப்படி இல்லை என்றால் நான் ஒரு விஷயத்தை நான் சொல்றேன், அதை நீங்க கேளுங்க. இந்த நேரத்தை அவன் பயன்படுத்துறான். ஏன்னா தன்னுடைய இதுக்கு மேல தப்பி ஓடுவதற்கு இடம் இல்லைங்கிறது தெரிஞ்சு போச்சு. இப்போ ஒரு நியாயமான அளவுக்கு அந்த இடத்துல அவன் அந்த மாடியில அவன் என்ன செஞ்சிருக்கிறான், உணவுகளை சேகரித்து வச்சிருக்கிறான், தண்ணியும் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 2 மாசமாவது அது என்ன செய்யும், தாக்கு பிடிக்கும். அந்த மாதிரி உணவுகள், ரொட்டிகள் எல்லாம் சுட்டி வைக்கிறது தானே, அந்த மாதிரி உணவுகள் இருக்கும். பல நாட்கள் மாதங்கள் தாக்கு பிடிக்கக்கூடிய உணவுகள். எனவே அந்த உலக இப்போ உடனடியாக சாப்பிடக்கூடிய உணவுகள், பழங்கள் அது என்று இருக்கும், அது கெட்டு போகும் இல்லையா? அதெல்லாம் என்ன செய்யறது, இப்படி கொஞ்ச நாளைக்கு முதல்ல ஃபர்ஸ்ட்ல அதிகளை சாப்பிட்டு முடிச்சிடுறது. எனவே இந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் என்னிடத்தில் இருக்கிறது. ஒரு இது மாதங்களாவது நான் தாக்கு பிடிப்பேன், அது வரைக்கும் நீங்க இருக்கணும். அதுக்கு மேல உணவு இல்லைன்னா தான் நான் கீழே இறங்கி வரணும், அல்லது நான் இங்கேயே செத்து போயிடுவேன். எதற்கும் உங்களுக்கு பொறுமை இல்லை என்று இருக்குமே ஆனால் நீங்க ஒவ்வொரு ஆளா வாங்க, 100 பேரை பலி கொடுங்க. 100 பேரை பலி கொடுத்ததற்கு பிறகு நீங்க என்ன செஞ்சுக்கங்க, என்ன நீங்கள் அதுக்கு பிறகு என்ன செய்யலாம், சண்டையில. அதுக்கு பிறகு நான் சும்மா வரமாட்டேன், கீழே இறங்கி ஒரு யுத்தத்தை நடத்தி என் கையாலேயே உங்கள் பேரை என்ன செய்வேன், சில பேரை கொன்று விட்டு தான் நான் என்ன செய்வேன், சாவேன் அல்லது கைதாகுவேன். அவ்வளவு லேசாக நான் உங்கள் கையிலே நான் என்ன செய்ய மாட்டேன், சிக்க மாட்டேன் என்று அவ்வளவுத்தையும் இழந்து இதற்கு பிறகு தப்புவதற்கும் வழியில்லை என்று தெரிந்ததற்கு பிறகு தன்னை சூழ்ந்திருக்கக்கூடிய வீரர்கள் எல்லாம் வலிமை மிக்க வீரர்கள், திறமை மிக்க வீரர்கள், உமர் இப்னு கத்தாப் அமீர் மோமினின் ஜனாதிபதி அவர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட வீரர்கள் என்பதெல்லாம் அவனுக்கு தெரியும். ஒவ்வொரு ஆளையும் அவனுக்கு தெரியும். அங்க இருக்கக்கூடியவர்கள்லாம் யார் என்பதை அவன் என்ன செய்யறான், விளங்குறான். அந்த அளவிற்கு விவரமானவன் அவன். யாரெல்லாம் எத்தனை பேர் இங்க இந்த தளபதிகளாக இருக்கிறார்கள், அவர்களுடைய ஹிஸ்டரி என்ன என்பதை எல்லாம் அவன் தெரிஞ்சு வச்சிருக்கிறான். லேசான ஆள் இல்லை. அதனால தான் இவ்வளவு காலம் அவனால் தாக்கு பிடிக்க முடிந்தது. அறிவிலும் கூடியவன்.
அப்படிப்பட்ட அறிவிலும் கூடியவன், ஆற்றலும் கூடியவன். ஆனா ஷைத்தான் அவனை என்ன செய்வான், வேறு பக்கம் திருப்பிக்கிட்டே இருக்கிறான். எவ்வளவு பெரிய அறிவாளியா இருந்தாங்கன்னா ஆணைக்கும் அடிசருக்குங்கிற மாதிரி அவன் எப்பவோ உணர்ந்து வந்திருந்தான்னு சொன்னா எத்தனையோ பகுதிகளை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே கொடுத்து, சரிப்பா நீயே நல்லாட்சி புரியப்பா அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஆனா எங்களுக்கு உண்டான ஜிசியா வரணும், நாங்க சில கட்டுப்பாடுகளை விதிச்சிருப்போம், அந்த கட்டுப்பாடு பிரகாரம் நீ நடந்து கொண்டு இருக்கணும், நீயே என்ன செஞ்சுக்கோ அரசனா இருந்துக்கன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஆனால் ஷைத்தானுக்கு கட்டுப்பட்டு இப்லீஸுக்கு கட்டுப்பட்டு அவன் நடந்ததின் காரணத்தினால் இப்படிப்பட்ட ஒரு இழிவான நிலையை அடைந்தான். இப்போது அவன் தன்னந்தனியாக இருந்து கொண்டும் கூட இத்தனை வீரர்கள் கீழே நிற்கிறாங்க. 100க்கு மேம்பட்ட வீரர்கள், அவ்வளவும் தேர்ந்தெடுக்கப்பட்ட வீரர்கள், முக்தாரூன். அப்படிப்பட்ட வலிமையான வீரர்கள் இருந்த பொழுதிலும் கூட அவர்களை பார்த்து இப்ப பேசுறான். ஒண்ணு, நீங்க 100 பேரை பலி கொடுங்க, அப்படி இல்லை நான் சொல்லுவதை நீங்க கேளுங்க. இவங்க ஆலோசிச்சாங்க, என்னப்பா செய்யறது அப்படின்னு கேட்கறாங்க. கடைசியில் சரி நீ என்ன சொல்ல அதை சொல்லு, முதல்ல அது என்னங்கிறத பார்ப்போம் ஏன்னா அவன் சொல்ல ஆரம்பிச்சான். நான் சொல்றேன், அதை பத்தி எனக்கு பிரச்சனை இல்லை என்று அவனை இது சொல்லி, என்னுடைய கருத்து என்ன, நான் உங்களோடு எப்படி ஒரு உடன்பாடு செய்து கொள்ள விரும்புகிறேன் என்று அவன் என்ன செய்றான் சொன்ன பொழுது அதை கேட்டுக்கொண்டு அவர்களும் தோழர்களும் சஹாபிகளும் என்ன செய்றாங்க, ஆலோசிக்கிறாங்க, என்ன செய்யலாம், இவனுடைய உடன்பாடை ஏற்றுக்கிடலாமா, இவனோட இந்த மாதிரி உடன்பாடு செய்து கொள்ளலாமா என்ன எல்லாரும் என்ன செஞ்சாங்க, அதில் கருத்து வேறுபாடு இல்லாமல் எல்லோரும் உடன்படிக்கை செய்து கொண்டார்கள். என்ன, எத்தகைய உடன்படிக்கை, அவன் கேட்டது என்ன, எத்தகைய அளவிற்கு அவன் அதிலே அந்த உடன்படிக்கையிலே சொல்லியிருக்கிறான் என்பதை இன்ஷா அல்லாஹ் அடுத்த நிகழ்வில் நாம் காண்போம். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அருளையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஷஃபாத்தையும் பெறுவோமாக. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.